யோகிராஜ ஸ்ரீ பரபிரம்ம சமர்த்த சர்க்குரு ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சர்க்குரு பகவான் வாழ்கவே ஓம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு வல்லலே உண்மை பரம்பொருளே தேவாதி தேவனே ராஜனே ஆதியும் நீ அந்தமும் நீயே சர்வமும் நீயே சகலமும் நீயே கதியும் நீயே விதியும் நீயே நித்திய சோம்பனே காந்த சொற்பவனே ஜோதி சொற்பவனே மாய சொற்பவனே கருணைக்கடலேனவல்லே கண்கண்ட தெய்வமே நாகமரத்து பல்லநாதனே அதிசய பிரிவி வே எல்லாமே சற்குருவே உங்களை நாடி வரும் மக்கள் உங்களை தேடி வரும் மக்கள் உங்களை நம்பி வழிபாடு மக்கள் உலக மக்கள் சபையில் உள்ள மக்கள் அனைவருக்கும் உங்கள் அன்பும் அருளும் பரிபூர்ணமாக Okay. Yeah.